Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் ஏழு முறை இதை சொல். நாளை அற்புதம் நடக்கும். திடீர் திருப்பம் கிடைக்கும். பிறகு நீ ஆச்சரியப்படுவாய் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையின் மனம் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருந்தால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறாய். உன் மனம் உனக்கு தடுமாறி அலைவாய்ந்து கொண்டிருக்கிறது. அது எனக்கு நன்றாக தெரிகிறது. மனதை அடக்க வேண்டும் என்றால் முழுமையாக எண்ணங்கள் சிதறி சிந்தனைகளை கடந்து போகட்டும் என்று விட்டு விடுங்கள். கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவது போல அந்த எண்ணம் மனதிலிருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றும். ஆம், அந்த வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடி வரை நீடிக்கும். அதையே நீ பழக்கப்படுத்தினால் சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்காகும். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் கோபத்தை கட்டுப்படுத்தி கண்களை மூடி மௌனமாக இருக்க பழகிக்கொள். இப்படி செய்தால் எண்ணங்கள் தடைபட்டு விடும் என்பது முன்னோர்கள் கருத்து. இதை பின்பற்றிப்பார். என் எதன் மீதாவது நீ ஆசைப்படுதல் இருந்தால் எண்ணம் அலைபாயும். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு இதை பின்பற்று. எல்லாம் நாளடிப்படையில் சரியாகிவிடும். உனது வாழ்க்கையில் நடப்பதற்காகவும் நீ துன்பங்களை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது. சில விஷயங்கள் அதை முற்றிலும் மறக்கக்கூடாது. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்க இருக்கப் போகின்றதா என உனக்கு என்னிடம் கேட்கத் தோணும். நிச்சயமாக இல்லை. எப்போதும் என்னை நீ உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் பிடியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இப்பொழுது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கம் வேதனையுமாகி நம்பிக்கையோடு இரு. என் நாமத்தை இடைவிடாது சொல்பவர்கள் என் எந்த ஒரு பொழுதிலும் துன்பப்படுவதில்லை. என் ஆலய படியில் நீ கால் வைத்து விட்டாலே போதும், நீ கஷ்டப்பட்டு படுகிற கெட்ட நேரம் அனைத்தும் சிட்டாக பறந்துவிடும். என் முதி உன் நெற்றியில் இருக்கும் வரை எந்த கெடுதலும் எப்பேற்பட்ட கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. யாருக்கேனும் தாகம் என்றால் தண்ணீர் கொடு, பசி என்றால் உணவு கொடு. இதை செய்தால் உனக்கு நூறு மடங்கு நன்மை செய்வேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஜெயிப்பது மட்டுமல்ல வாழ்க்கை, தோற்பதிலும் இருக்கின்ற மகிழ்ச்சியை அனுபவித்து வாழ பழகிக்கொள். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது எல்லாம் உன்னுள்ளே இருக்கும் உன் சாயப்பா நான் தானே.
ஆம் செல்லமே, நிச்சயம் ஒரு கணப்பொழுதில் என்னை பார்க்க முடியும். அந்த நேரத்தில் அதை நீ உணரவும் முடியும். ஏனென்றால் நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே வந்து அதை எடுத்து விடுவேன். என்னவென்று புரியவில்லையா? உனக்கு பிடித்த கெட்ட நேரம், அதைத்தான் சொல்கிறேன். கெட்ட நேரத்தை விளக்கப் போகிறேன். இதோ உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. ஆம், முகம் மலர்ச்சி அடையப் போகிறாய். நாளைய பொழுதாகக்காக நீ நல்ல பொழுதாகத்தான் விடிய வேண்டும் என்று நீ யோசனை செய்து கொண்டிருக்கிறாய். அது நிச்சயமாக சீரும் சிறப்புமாக நீ நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் வாழப்போகிறாய். நீ நிம்மதியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. ஏனென்றால் உன்னுடைய பிரார்த்தனைகளை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டுதான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அத்தனையும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. என்னிடம் நீ செல்ல பிள்ளையான நீ அளவு கடந்த பக்தியையும் என்மேல் மிகவும் அபரிதமான நம்பிக்கையையும் என்னுடைய போதனைகளையும் கடைபிடித்து அதன்படி நீ வாழ்ந்து வந்த வாழ்க்கையும் உன்னையும் என் செல்ல பிள்ளையாக மாற்றிவிட்டது. எனவே உன் வேண்டுதல்கள் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை சிறப்போடு வாழ வைக்கும் நல்ல நேரம் இப்போது தொடங்கிவிட்டது. ஆகவே நீ கடந்த காலத்தையும் அக்காலத்தில் நடந்த வேதனைகளையும் முழுவதுமாக மறந்துவிடு. கடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இன்றைய பொழுது உனக்கு எப்படி இருப்பது இருக்கிறது என்பதை மட்டும் யோசனை செய்து இன்றைய பொழுதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள பழகிக்கொள். அதைத்தான் உன்னிடம் சொல்கிறேன். மறந்துவிடு, கவலைகளை மறந்துவிடு, கடந்த காலத்தை மறந்துவிடு. ஆனால் கடந்த காலத்தில் நல்லதை நடந்ததை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு கஷ்டமான நேரத்தில் அவற்றையெல்லாம் நீ யோசனை செய்து நீ சிந்தித்து பார்த்தாயானால் அதுவே உனக்கு மகிழ்ச்சிகரமாகத்தான் இருக்கும். ஆகவே உன் சாயப்பா சொல்வது என்னவென்றால், நீ எதிர்பார்த்தது இப்போது என் கையில்தான் உள்ளது. இனி நீ கவலைப்பட தேவையில்லை. சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு, வளமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை விரைவில் அழைத்து கொண்டு போகப் போகிறேன். ஆகவே சோதனை காலங்களை எல்லாம் கடந்துவிட்ட காரணத்தால் கர்ம வினைகளை எல்லாம் நான் கரைந்தோட செய்துவிட்டதாலும் இனி எந்த பயமும் உனக்கு வேண்டாம். நான் இனி உனக்காக சுகமான வாழ்க்கையை கொடுத்து நீ சீரும் சிறப்போடு வாழ வைக்கப் போகிறேன். இப்போது நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளைதான். ஆகவே துன்பமில்லாத து துயரமில்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப் போகிறாய். நான் இப்போது முழுமையான அடித்தளத்தை அமைத்து கொடுக்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளை ராஜ யோகத்தில் தான் இருக்கப் போகிறாய். நான் அப்பொழுதே சொன்னேன், இன்று இரவு தூங்கும் முன் ஏழு முறை இதை சொல் என்று. நாளை அற்புதம் நடக்கும், திடீர் திருப்பம் கிடைக்கும் என்று. அதை நான் இப்பொழுது சொல்கிறேன். நீ என்ன சொல்ல வேண்டும் என்று. இரவு தூங்குவதற்கு முன் என்ன சொல்ல வேண்டும்? உன் மனதை ஒருநிலைப்படுத்தி கவலைகளை எல்லாம் தூக்கி ஓர வைத்துவிட்டு என்னுடைய நாமத்தை சொல்வதற்கு நீ தயாராக இரு. தூங்குவதற்கு முன் ஏழு முறை என்ன சொல்ல வேண்டுமென்றால், ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஆம் செல்லமே, இந்த மந்திரத்தை ஏழு முறை மனதை ஒரு நிலைப்படுத்தி உன்னுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொன்னால் நீ நிம்மதியாக தூங்குவாய் என் செல்லமே. உன் கனவில் நான் தோன்றி உனக்கான நல்ல பதிவுகளை உன் மனதில் ஏற்றுக்கொள்ளுமாறு நான் செய்வேன். ஆம், நீ எதை எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ அதை நாளை காலை உனக்கான நல்ல பொழுதாகத்தான் விடியும். அதில் நல்ல அற்புதங்கள் பல நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் என்னுடைய செல்ல பிள்ளை, என்னுடைய தாரக மந்திரம், அதாவது நம்பிக்கை பொறுமையை நீ கடைபிடித்து வருகிறாய் அல்லவா? நம்பிக்கையோடு இருக்கிறாய், பொறுமையோடு இருக்கிறாய், கோபத்தை விட்டு விட்டாய், நல்ல வழக்க வழக்கங்களை பெற்று கொண்டிருக்கிறாய், கடைபிடித்து வருகிறாய். இவையெல்லாம் என் செல்ல பிள்ளையான நீ, உன்னை நான் பாதுகாத்து உனக்கான நல்ல பல அற்புதங்களை நடக்கச் செய்வேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஏனென்றால் நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய் என் செல்லமே. இந்த மந்திரத்தை சொல்லி நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும், நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.